சென்னையிலிருந்து கோவை நோக்கி சென்று கொண்டிருந்த சொகுசு பேருந்து முன்னால் சரக்கு ஏற்றிச் சென்ற லாரியின் பின்பக்கம் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 4 பெண்கள் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் காயம். சென்னையில் இருந்து நேற்று இரவு புறப்பட்டு கோவை நோக்கி பயணிகள் உட்பட 37 பேருடன் தனியார் சொகுசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இன்று அதிகாலை திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த வேலாயுதம்பாளையம் பைபாஸ் அருகே செல்லும்போது கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சரக்கு ஏற்றிக்கொண்டு கோவை நோக்கி சென்று கொண்டிருந்த லாரியின் பின்பக்கமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சொகுசு பேருந்து ஓட்டுநர் சிபு, உதவியாளர் சுதர்சன், பிரகதீஷ், கார்த்திக் ராஜா, நித்யா, நிர்மலா, உமா, ஸ்டீபன், அகிலா என 4 பெண்கள் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். காயம்பட்டவர்கள் அவிநாசி அரசு மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு திருப்பூர் மற்றும் கோவை பகுதிகளில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து குறித்து அவிநாசி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து காரணமாக சேலத்தில் இருந்து கோவை செல்லும் 6 வழிச்சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஹெட் இன்ஜுரி ஒருத்தர் இல்லையா?
ம். கிளீனருக்கு மட்டும் தான் கொஞ்சம் ஜாஸ்தி அடினாங்க.
டிரைவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆஹா, பிரச்சனை.
ம்.
ஏய் வேணாம்.